Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டுன்னு இருக்குது, நான் வந்து இந்த போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸில் நேமில் மிஸ்டேக் பண்ணிட்டேன், ஆதார் டேட் ஆஃப் பர்த்தில் மிஸ்டேக் பண்ணிட்டேன், ப்ரிஃபரன்ஸில் மிஸ்டேக் பண்ணிட்டேன், அட்ரஸில் மிஸ்டேக் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு. இதுக்கு எல்லாத்துக்குமே சொல்யூஷன் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் எவ்வளவோ வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். அதாவது எப்படி அப்ளை பண்ணுறது, தப்பு இல்லாமல் வந்து எப்படி அப்ளை பண்ணுறது, அப்புறம் உங்களுக்கு வேறு டவுட்ஸுக்கு எல்லாமே வந்து கிளாரிஃபிகேஷன் வீடியோ, இது எல்லாமே வந்து எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். ஆனாலும் சில பேர் வந்து தப்பு பண்ணிட்டு தான் வந்து இருக்காங்க. சரி விடுங்க, அது தப்பு க சில டைமில் நடக்கும் தான். அதுதான் இப்போ வந்து ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக் ஒரு சில பேருக்கெல்லாம் வந்து நடக்கும். அதாவது இப்போ வந்து ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, கேட்டகிரி வந்து தப்பாக வந்து சூஸ் பண்ணிவிடுவாங்க. அதாவது நீங்கள் என்ன கம்யூனிட்டி அப்படின்றது, அதாவது you are, O B C, E W S, S C, எஸ்டின்னு இருக்கும் இல்லையா கேட்டகிரி, அதில் வந்து மிஸ்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்ட்டு வச்சுக்கோங்க. அது டோட்டலாகவே ராங்கு, அந்த அப்ளிகேஷனே வேஸ்ட்டுன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து எல்லாருமே வந்து பிரிக்கிறதே அந்த வந்து கம்யூனிட்டி வைஸ் தான் வந்து பிரிச்சிருக்காங்க. ஓகேங்களா, இவங்க இவங்களுக்கு இவ்வளோ வேக்கன்சி அப்படின்ற மாதிரி அதுலேயே மிஸ்டேக் பண்ணிட்டா நீங்கள் அந்த லாஸ்ட்டில் ப்ரிஃபரன்ஸ் சூஸ் பண்ணிங்க பாருங்கள், அதுலேயும் கண்டிப்பாக மிஸ்டேக் தான் வரும் ஆகும். அதே மாதிரி இடபிள்யூஎஸ்ஸு அப்படி தான் ஒரு சில பேர் வந்து சூஸ் பண்ணிடுறாங்க. யார் யார் இடபிள்யூஎஸ் வந்து வாங்க முடியும் அப்படின்றத நம்ம சேனலில் ஆல்ரெடியாக நிறைய அப்டேட் பண்ணியிருக்கோம். ஆனாலுமே வந்து சில பேர் இடபிள்யூஎஸில் கம்மி மார்க்கு, அது இடபிள்யூஎஸ் நான் சூஸ் பண்ணிடுறேன். அதே மாதிரி தான் மாற்றுத்திறனாளிகள் அவங்கவுங்க கேட்டகரியை அவங்கவுங்க சூஸ் பண்ணணும். அவங்களே வந்து பிரிச்சிருக்காங்க ஏபிசிடின்ட்டு, அதில் வந்து மிஸ்டேக் பண்ணிடுறாங்க. அதே மாதிரி ஒரு சில பேர் கேட்பீங்க ஆதார் நம்பர், அது வந்து அதில் வந்து ஆப்ஷனல் தான், அது வந்து போடணுன்றது அவசியம் கிடையாது. போட்டால் போடலாம், இல்லைன்னா விட்டுறலாம், அந்த மாதிரி தான். ஓகேங்களா, அது ஒரு இது. அதே மாதிரி நேம் வந்து ஆஸ் பர் டென்த் மார்க் ஷீட்டில் எப்படி இருக்கோ அப்படி வந்து போடுங்க. இனிஷியல் இருந்தால் இனிஷியல் போடுங்க, கேப் எங்கே இருக்கோ கேப் விடுங்க, அதுதான். ஓகேவா, மொபைல் நம்பர், இமெயில் ஐடியெல்லாம் உங்களுக்கு ஓடிபி மூலமாக நீங்கள் வந்து பண்ணியிருப்பீங்க, அது பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி மேல் ஃபீமேல்லாம் கரெக்டாக வந்து போடணும். அதே மாதிரி நீங்கள் வந்து அந்த வெதர் எம்ப்ளாய்டு எம் ஒர்க் பண்ணியிருப்பீங்களான்னு ஒரு கொஸ்டின் வந்து கேட்பாங்க இல்லையா செகண்ட் ஸ்டெப்பில். அதில் வந்து நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஜாபாக இருந்தால் மட்டும் எஸ் கொடுங்க, மற்றபடி எல்லாருமே நோ தான் வந்து கொடுக்கணும். ஓகேவா, can you ride a bicycle, அது வந்து நம்மள ஆப்ஷனே கேட்காது, அதுவாக எஸ்ன்ட்டு அப்ளிகேஷன் ஃபார்மில் வந்துடும். அடுத்து ஒரு சில பேருக்கு டவுட் இருக்கும், நான் வந்து அட்ரஸில் வந்து மிஸ்டேக் பண்ணிட்டேன், அதனால் வந்து அது அட்ரஸ்லாம் பெரும்பாலும் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. பெரும்பாலும் வந்து ஆதார் கார்டில் இருக்கிறதே நீங்கள் டே டேரெக்டாக வந்து கொடுத்துடலாம். ஓகேவா, அதிலெல்லாம் பெருசாக வந்து இது இருக்காது. பெரும்பாலும் பெரிய மிஸ்டேக் எதுவும் இருக்காது, எதனா சின்ன சின்ன ஸ்பெல்லிங் மிஸ்டேக் தான் இருக்கும். ஆதார் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி இந்த பாசிங் இயரை பொறுத்தவரையிலும் நம்ம வந்து இப்போ டூ தௌசண்ட் டெனில் பாஸ்ட் அவுட் ஆகிருப்போம்னு வச்சுக்கோங்க. ஆனால் இதில் வந்து ஒரு மாதிரி ஒரு குரூப் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதாவது state board of school examination அந்த மாதிரி மெட்ரிகுலேஷன் சம்திங் அந்த மாதிரி இருக்கும். Up to two thousand eleven, அப்புறம் ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று அப்படின்ற மாதிரிலாம் கொடுப்பாங்க. ஓகேவா, அதெல்லாம் வந்து பிரச்சனை கிடையாது. ஓகேவா, நம்ம என்ன ச கொடுக்குறோமோ அது கொடுத்தா போதும். இது வந்து லாஸ்ட்டில் நம்ம இயர் என்ட்ரி பண்ண இல்லையா, அந்த குரூப் மாதிரி வந்து வரும். அது வந்து பிரச்சனை கிடையாது. நம்ம ஸ்டார்டிங்கில் எவ என்ன வந்து பாஸ்ட் அவுட் இயரோ அது கரெக்டாக கொடுத்தா போதும். அதே மாதிரி English marks, maths mark, science மார்க்குன்னு அது கம்பல்சரி கரெக்டாக கொடுத்து தான் ஆகணும். இங்கிலீஷில் தூக்கி தமிழ், இல்லை தமிழில் தூக்கி இங்கிலீஷ்லையோ அது வந்து பண்ணக்கூடாது. இது உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும். அதே மாதிரி சிக்னேச்சர் வந்து பார்த்துக்கோங்க. சிக்னேச்சருமே வந்து க சைடில் அப்லோட் பண்ணுறது அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாம் இருக்கக்கூடாது. சிக்னேச்சர் வந்து நேராக தான் வந்து பண்ணணும். இது எதுவுமே மிஸ்டேக் இல்லாமல் எனக்கு கரெக்டாக வந்து பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனல்லே வந்து பண்ணி கொடுக்குறோம். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், சரி மிஸ்டேக் எல்லாம் பண்ணியாச்சு, இது கரெக்ஷன் எப்போ, கரெக்ஷன் டேட் உண்டான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. அவங்களே வந்து டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எடிட் கரெக்ஷன் விண்டோ ஆகஸ்ட் ஆறாம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் எட்டாம் தேதி வரல இருக்கும் அப்படின்றத அவங்களே தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. அதாவது ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி அப்ளிகேஷன் எல்லாமே க்ளோஸ் ஆகும், ஆகஸ்ட் ஆறுலேருந்து எட்டு வரல பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ வருஷம் வருஷம் நடக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒரு சில டைமில் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க ஒரு சிலது மட்டும்தான் கரெக்ஷன் பண்ணுற மாதிரி விடுவாங்க. அதாவது நேம் மட்டும்தான், இல்லை வந்து ப்ரிஃபரன்ஸ் மட்டும்தான் அப்படின்ட்டு. சில டைம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நீங்கள் என்ன திரும்பவுமே அப்ளிகேஷனை எடிட் பண்ணிக்கலாம்ப்பா ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு வாட்டி ஒரு ஒரு வாட்டி விடுவாங்க. அந்த நம்ம ஆறாம் தேதி வரலாம் வெயிட் பண்ணி பார்த்தா தான் நம்மளுக்கு வந்து தெரியும். ஓகேங்களா? இந்த நோட்டிஃபிகேஷனு சூஸ் ப்ரிஃபரன்ஸ் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ வந்து போட்டிருக்கோம். மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு முக்கியமாக வந்து நம்ம எப்படி வந்து செலெக்ஷன் பண்ணுவாங்க அப்படின்ற வீடியோவும் ச போட்டிருக்கோம். அப்புறம் பிபிஎம்னா என்ன, ஏபிபிஎம்னா என்ன, அதனோட சேலரிஸ் எவ்வளோ அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கோம். அதனால் வந்து தாராளமாக நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். அப்புறம் இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அதாவது correct the names and other data, marks, choice filling and etcetera அப்படின்ட்டு தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதனால் வந்து பார்க்கலாம் என்னன்ட்டு. ஓகேங்களா? அதே மாதிரி ஃபீஸ் ரிலேட்டடாக அது வந்து பண்ண மாட்டாங்க. மற்றபடி வந்து இந்த கரெக்ஷன் ரிலேட்டடாக எல்லாம் தான் வந்து பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் என்னன்ட்டு. ஆனால் நீங்கள் எல்லாருமே அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே சப்மிட் பண்ணியிருந்தால் தான் அதில் வந்து எடிட் வந்து பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்ளை பண்ணாதவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. யாருக்காச்சும் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். இதை வந்து மஸ்ட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.